கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தைன்னு பாட்டு இருக்கு. ஐயப்பன் கோயிலுக்கு போறவங்கலாம் முள் மெத்தையிலேயே நடந்து போறான். அங்க இருக்கிறவனே செருப்பு போட்டு தான் வர்றான். இவன் இங்க ரொம்ப பக்திங்கிற பேர்ல செருப்பு போடாம போய் அங்கிருந்து காலை குத்திட்டு வந்து அப்புறம் இங்க வந்து ஆஸ்பத்திரிக்கு போய் படாத பாடுபட்டு அது ஒரு பெருமையா சொல்றோம். ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு காலெல்லாம் கஷ்டப்பட்டு போயிட்டாங்க. இதனால உனக்கு என்ன பெருமை இருக்கு? ஐயப்பனுக்கு தான் பெருமைன்னு போயிட்டாங்க. ஐயப்பன் கோயிலுக்கு போனோம் பறந்தே போகணும்னு சொல்லு, அதுல கூட நியாயம் இருக்கு. நடந்தாலும் போனேன் நின்று போய் கார் வண்டியெல்லாம் விட்டுருக்காங்க, போயிட்டு வர வேண்டியதுதானே. இப்பவும் வந்து என்ன பண்றாங்க ஜனங்க வந்து சடங்குங்கிற பேர்ல நடைப்பயணம் போயிட்டு இருக்கான். ரோட்ல எவ்வளவு பேர் அடிபட்டு செத்து போறான். சமயபுரம் கோயிலுக்கு போனோம், எனக்கு தெரிஞ்ச நாலஞ்சு பேர் செத்து போறான், அடிபட்டு போறான். ஏன் அப்படிலாம் போகணும்? கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, சந்தோஷமா இருங்க, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. நடந்து போனா தானே. ஏன் உன்னை நீ இன்னொருத்தர் வந்து அந்நியப்படுத்திக்கிற? கேட்டா அவன் என்ன சொல்றான், நாங்க அங்க நூறு மைல் நடந்து வந்திருக்கோங்க அப்படிங்கிறான். இவன் ஃப்ளைட்டை பிடிச்சி நேரா அங்க போய் உட்காந்துக்கிறான். இப்போ இவனுக்கு சாமி கொம்மியா இருக்கணும்னு உனக்கு மட்டும் கூட அருள் கொடுத்துருமா?